Vijay ஓட கட்சி வேற, திமுக கட்சி வேற. ஆனா Vijay ஓட அரசியலும் திமுக அரசியலும் ஒண்ணுதான், டெட்டோ தான்.
என்ன பாஜக எதிர்ப்பு அரசியல்.
ரெண்டு ரெண்டு ஒண்ணுதான், ரெண்டு ஒண்ணுதான். அதனால Vijay கட்சி உருப்படாம போயிடும். அந்த கட்சி வளராது, இந்த தேர்தலுக்கு அப்புறம் காணாம போகும். அப்படி நான் அந்த கட்சியை ஆசீர்வதிக்கிறேன், அது உருப்படாம தான் போகும். இது எனது ஆசீர்வாதமா எடுத்துங்க.
இது ஆசீர்வாதமா எப்படி எடுத்துக்கிறது?
எல்லாத்துலயுமே எல்லாத்துலயுமே அவன் ஈவேரா படம் திமுக வச்சிருக்கான், இவரும் வச்சிருக்கான்.
சாபமா தான்.
இவருக்கு ஈவேராக்கு என்ன சம்பந்தம்? தமிழர் வெற்றி கழகம்னு பேர் வச்சிருக்காரு. தமிழையே காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஈவேராவை வந்து படத்தை பெருசா வச்சுக்கிட்டு நான் தமிழர் வெற்றி கழகம்னு சொல்றது என்ன அர்த்தம் இருக்கு? திமுக அரசியல் ரீதியா என்ன ஸ்டாண்ட் எடுக்குதோ, நீட்டுக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு. எஸ்ஐஆருக்கு திமுக எதிர்ப்பு, Vijay யும் எதிர்ப்பு. நீங்க எந்த ஸ்டாண்ட்ல திமுகவோட நிலைப்பாடு பொலிட்டிக்கல் ஸ்டாண்ட் இதுங்க, அதுக்கு நேர் மாறாக Vijay ஒரு ஸ்டாண்ட் எடுத்தாரு அப்படி ஏதாவது ஒண்ணு சொல்லுங்க பார்க்கலாம். ஒரு விஷயத்துல சொல்லுங்க. எல்லாம் அப்படிதானே. இதுக்கு திமுக பெட்டர் இல்ல.
இல்ல, அப்ப ஏன் நம்ம வந்து Vijay யை கூட்டணிக்கு வர சொல்லி கூப்பிடுறோம்?
தி கூட்டணிக்கு கூப்பிடுவது, கூட்டணி கூப்பிடுவது ஐடியாலஜி பார்த்து இல்ல, அரித்மெட்டிக்ஸ் பார்த்து
ஒரு நிலைப்பாடே இல்லாத கட்சி, ஒரு இதுவே இல்லாத. அப்ப அரித்மெட்டிக்கலா அவருக்கு ஒரு ஓட் ஷேர் இருக்குன்னு நீங்க நம்புறீங்க?
இருக்கு. எவ்ரி சிங்கிள் ஓட் is கவுண்டடுங்க. நாளைக்கு நானே ஒரு கட்சி ஆரம்பிச்சா கூட நான் என்டிஏல இருக்கணும்னு எனக்கு அழைப்பு கொடுக்கலாம், தப்பு இல்லை. ஏன்னா ஏன் எனக்கு பின்னால எங்க ஊர்ல நூறு ஓட்டு இருந்தா அந்த நூறு ஓட்டு முக்கியம் தானே, எனக்கு ஆதரவு கொடுங்கன்னு என்டிஏ கட்சிகள் கேட்கலாம்ல.